எனக்கு என்ன பண்ணுறீங்க?
வீட்டு முன்னாடி வேறு குப்பையாக கிடக்குது, சுத்தம் பண்ணலான்ட்டு சொல்லிட்டு இப்போ வேலை செஞ்சிட்ருக்கிறையா.
ஓகே ஓகே. வீட்டை சுற்றி நல்லா இருந்தால் தான் நல்லாயிருக்கு.
ம்
குப்பை தான் அங்கேயும் இங்கேயும் போட்டுறாங்க. அந்த குப்பை வண்டிக்காரரும் வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் போடுறவங்க போட மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணுறது?
அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது.
நம்ம வீடு நம்ம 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 சுத்தம் நம்ம தான் நம்ம சுத்தம் பண்ணிக்கணும்.
ம்.
வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ம் ஆ
இப்போ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தி வர்றா.
ம் சரி,
அதுக்கு ஒரு மட்டன் பிரியாணி வேணும். அதுக்கு தான் உங்களை கேட்கலான்னு பார்த்தா டிவி வேறு போட்டிருந்தது. நீங்கள் அங்கே தான் இருப்பீங்கன்னு பார்த்தா டிவி அந்த ரூமில் ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன?
நானும் மறந்துட்டு வந்துட்டேன் டிவி ஆஃப் பண்ணுறதுக்கு. ம் ம்
சரி, அவள் தான் வர்றா ஃப்ரெண்டு.
சரி, அதுக்கு என்ன பண்ணணுங்கிறப்போ?
கோயம்புத்தூர்லேருந்து வர்றாங்க.
சரிம்மா சொல்லு, என்ன பண்ணணும்?
ரெண்டு பேர் வர்றாங்க. அவங்க பசங்களும் பையனும் அம்மாவும்.
சரி
ஒரு மட்டன் பிரியாணி ஒரு ரெண்டு பார்சல் வேணும்.
சரி, அவ்வளோதானே?
ம்.
மட்டன் பிரியாணி பற்றி தான் செய்தியில் வந்தது பார்த்தியா பார்க்கலையா?
மட்டன் பிரியாணி பற்றியா?
ம் ஒரு செய்தி வந்தது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி, பார்க்கலையா?
சரி, நான் கவனிக்கலை.
மட்டன் பிரியாணிக்குள்ளே எலும்பு இருக்குமில்ல, எலும்புக்குள்ளே புழு இருந்துச்சாமா, எலும்புக்குள்ளே புழு இருந்துச்சாமா, தெரியுமா?
ஆமாம், எறும்புக்குள்ளே வந்து நெய்யாட்டம் இருக்குது. ஆ, எறும்பு எலும்புக்குள்ளே புழு இருந்துச்சா?
புழு இருந்துச்சு.
அது எப்படி இருக்குது?
அது எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, யாருக்கு தெரியும்?
வெந்து
அதில் இருந்துச்சுன்னு சொல்லி எடுத்து டிவியில் காட்டுறேன் அப்படின்னு.
ம் நெளிஞ்சிட்டு இருக்குதா?
நெளிஞ்சிட்ருக்கல, நெளியில் புழு அப்படியே ச இருந்திருக்குது.
ம். நெளி நெளியிற மாதிரி இருந்திருக்கு. ம். அதாவது சேமியா பாக்கெட் ஏதாச்சும் போட்டிருப்பாங்களோ என்னமோ.
அது என்னமோ போட்டு போகிறாங்க. உனக்கு மட்டன் பிரியாணி வேணும், அவ்வளோதானே?
இப்போ அந்த பி அப்படியே இருந்தாலும் அந்த புழுவில் எல்லாம் எசன்ஸ் எல்லாம் இருக்குமல்ல, அதனோட எசன்ஸ் இறங்குனாலும் கூட நல்லா இருக்குன்னு போட்டிருந்தாலும் போட்டிருப்பாங்க.
ஆ ம் ஆமாம், ரொம்ப எசன்ஸ் இருக்கும். ஆ ஆமாம், அது இருக்குது.
மட்டன் பிரியாணியில் அந்த புழுவு பூரானு பல்லி எல்லாம் இருக்குல்ல, அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்குச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும்.
ம் ஆமாம் ஆமாம். அப் அது
அதுக்காக போட்டிருக்கலான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு நாட்டில் அதெல்லாம் சாப்பிட்றாங்களாமா, அதனால் அதை போட்டிருப்பாங்களாட்டிருக்குது.
அதெல்லாம் அப்படித்தான், அதனால் அது போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறியா? ஆ சரி சரி.
அது இவங்க தப்பாக நினச்சிட்டாங்க. அதுக்கு என்ன, நான் கூட சாப்பிட்ருவேன்.
ஓ, நீ சாப்பிட்ருவமா, நீ சாப்பிட்ருவ.
அந்த புழு இருந்தாலும் அதோட எசன்ஸ் எல்லாம் இறங்கி டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு.
ஆ ஆ சரி சரி.
அதுக்காக வந்து
உனக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கு. அவன் வாயால் வகுத்தாலும் போய் ஆஸ்பத்திரியில் ஒரு வாரம் குளுக்கோஸ் ஏற்றிட்டு இருந்தா பாடுது, அவன் அவங்களுக்கு தானே தெரியும். உனக்கு என்ன, நீ வாயில் சொல்லி போட்டு போயிடுவ.
ஏப்பா இது நல்லது தான்.
நல்லது தானே? அப்போ சரி, உனக்கு பிரியாணி வேணும், அவ்வளோதானே?
ஈசலெல்லாம் பிடிச்சி எங்கள் ஊரில் சொல்கிறது கேளுங்க, ஈசலெல்லாம் பறக்குது பாருங்கள், அதெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றோம்.
ரெண்டு பொட்டணமா? சரி. ம் ஆ ஆ
அது மாதிரி தான் அதுவும்.
அதுமா சரி சரி, பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. அது ரெண்டு பாம்பு பல்லி பக்கரை எல்லாத்தையும் போட்டு வேக வச்சு கொடுக்க சொல்கிறேன் பாரு.
சரி, ஏதோ ஒன்று இருக்கட்டும். அப்போ மட்டன் பிரியாணி நீங்கள் வாங்கிட்டு வர மாட்டீங்க.
நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு தான் விவரம். இதுக்கு என்ன ஒரு அரை கிலோ அரிசி வாங்கி போட்டால் பிரியாணி போட முடியாதா?
இப்படி இருந்ததுன்னா அப்புறம் நீங்கள் இப்படி சொன்ன
இதுக்கு போய் கடையில் வாங்கிட்டு வர சொல்கிறேன். ஆ ம் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல.
அப்படியா? சரி, அப்போ ஒரு கிலோ அரிசி வே ஒரு கிலோ மட்டனாவது எடுக்கணும். எடுத்தால் தான் பிரியாணி போடுறதுக்கு நல்லாயிருக்கு.
ம் ம் சரி, நான் போய் எடுத்து வரட்டா?
அப்போ கடையில் வேண்டாங்கிறீங்க.
கடையில் வேண்டாம்மா, அதெல்லாம் ஆகாது.
ம்.
நீ வேறு.
நான் என்ன நினச்சேன், அதனோட எசன்ஸ் எல்லாம் இறங்குனா நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு நினச்சேன்.
ஆ ம்
இப்போ இப்படிங்கிறீங்க. எங்கள் ஊர்லையெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பாம்பெல்லாம் பிடிச்சி சாப்பிடுவாங்க.
ம் உங்கள் ஊரில் எல்லாமே சாப்பிடுவாங்கம்மா.
அதனால்
உங்கள் ஊரில் சாப்பிடாத ஐட்டமே கிடையாது.
ஆமாம்.
உங்கள் ஊரை பற்றி பேசுறதுனாலே எனக்கு ஏழரை சனி பிடிச்ச மாதிரி இருக்குது. என்ன?
ம்.
ஆமாம்.
சரி, அப்போ சரி, மட்டனாவது எடுத்து கொடுங்க டக்குன்னு. நீங்கள் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு ஃப்ரெண்டு வந்துடுவாங்க, ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே வந்துடுவாங்களாமா.
சரி, நான் எட்டு வரேம்மா, எட்டு வரேன், எடுத்துகிட்டு வரேன், போய் எட்டு வரேம்மா. ஆ ஆ
டக்குன்னு எனக்கு எடுத்து கொடுத்துருங்க.
நான் எடுத்து கொடுத்துட்றேன் போ. ம் சரி.
ஆ சரி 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 வாங்க.
ம் நான் போயிட்டு வரேம்மா.